Hi friends, Mahanathi next week Pasupathi பையன் ஏர்போர்ட்டில் வந்து இறங்க போகிறாரு. பசுபதி பையனை நம்ம சகலை இங்கே கடத்த போகிறாங்க. அதை வச்சு பசுபதியை மிரட்ட போகிறாங்க. உன் பையன் உயிரோடு வேணும்னு சொன்னால் எங்கள் அத்தை கிட்டே இருந்து எடுத்த டாக்குமெண்ட்டை எடுத்துக்கின்னு வா, எங்கள் மாமா கிட்ட கையெழுத்து போட்டதா சொன்னியே அதையும் எடுத்துக்கின்னு வந்து எங்களுக்கு முடிச்சு கொடு, அங்கே உன் பையனை அப்போ தான் நாங்கள் உயிரோடு அனுப்புவோம்னு சொல்லிட்டு விரட்டி வாங்க போகிறாங்க. இதை வந்து எடுத்துன்னு வந்து சாரதாம்மாவோட கண்டிப்பாக தருவாங்க. சாரதாம்மாவும் சந்தோஷப்பட போகுது. மூணு பேருமே என் மருமகன்கள் இல்லை என் மகன்கள்னு சொல்லி சந்தோஷப்பட போகுது. இங்கே யமுனாவுக்கும் கங்காவுக்கும் வந்து காவேரி மேலே கொஞ்சம் பொறாமை வந்துடுது. பொறாமை வந்தாலும் அக்கா தங்கச்சிக்குள்ளே எவ்வளோ பொறாமை சலனம் வந்தாலும் அது பெரிய விஷயமா ஆகாது. கண்டிப்பாக வந்து இவங்களுக்குள்ளே சாலாக தான் ஆகணும். அதை வந்து குமரனும் கங்காவுக்கு புரிய வைப்பார். ஆனால் நிவின் புரிய வைக்கலனா கூட நிவினோட அம்மா வந்துக்கிறாங்க. இவங்க ஏற்றி ஏற்றி விட போகிறாங்க. யமுனா காவேரி மனசில் இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நிவின் மேலே இருந்து சந்தேகத்தை யமுனாவுக்கு அதிகமாக்கி விடுவாங்க, வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் வந்து இவ பசுபதி கூடவும் வாய்ப்பு இருக்குது யமுனா. ஆனால் கங்கா அவ்வளோ தூரம் போக மாட்டா. யமுனா கண்டிப்பாக வந்து அவங்க நிவினோட அம்மா பேச்சு கேட்டுக்கின்னு பசுபதி கூட சேர்ந்து ஏதாவது வில்லத்தனம் பண்ணலாம். ஆனால் இவர் விஜயம் வேலை இல்லாத இந்த அப்பள பிஸ்னஸை தான் இவங்க எடுத்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த பசுபதி ராகினிலாம் கலாட்டா பண்ணாலும் ஓகே தான். ஆனால் பசுபதி ராகினிலாம் வந்து இப்போ விஜய் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா விஜய் வீட்டை விட்டு வந்துட்டார். அது அவங்களுக்கு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருக்க போகுது. நம்ம அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.